முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்க.
முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் என்பது தேவயானியை முருகப்பெருமான் மணம் முடித்த ஸ்தலம். திருப்பரங்குன்றம் போய் முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து ஒவ்வொரு மனுஷன் கல்யாணம் பண்ணுனா முதல்ல நீ போய் திருப்பரங்குன்றம் போய். பௌர்ணமி என்பது முழு நிலவு. இந்த முழு நிலவு என்பது மனம், சந்திரன். சந்திரன் என்பது மனம்னு அர்த்தம். மனதை ஒழுங்குபடுத்தி உங்களுக்கு தெளிவான பார்வையை காமிக்கக்கூடிய திறன் பெற்ற நாள் பௌர்ணமி நாள். எனக்கு பிடித்த என் குணத்திற்கு ஒத்து போகக்கூடிய மணமகள் வேண்டும், மணமகன் வேண்டும் அப்படின்னா நீங்க திருப்பரங்குன்ற முருகனைத்தான் பிடிச்சாகணும். முருகப்பெருமானுடைய ஸ்தலத்துக்கு போ. அந்த ஸ்தலத்துல என்ன சிறப்புன்னா, மலையாக இருப்பது திருப்பரங்குன்றத்துல வந்து கீழே முருகனாக இருப்பது முருகப்பெருமான், மலையாக இருப்பது சிவபெருமான். அதனாலதான் அங்க கிரிவலம் நடக்கிறாங்க.
கிரிவலம். முருகரோட அறுபடை வீடுகளோட சிறப்பு சிறப்பம்சங்கள் இதை பற்றியெல்லாம் எங்களுக்கு நீங்க தெளிவா எடுத்து சொல்லணும். முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்க.
முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் என்பது தேவயானியை முருகப்பெருமான் மணம் முடித்த ஸ்தலம். அங்கே வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மகிழ்ச்சி வெள்ளத்தில் தேவயானியை மணம் முடித்த ஸ்தலமா இருக்கிறதால திருமணம் கைகூடாத அன்பர்கள் திருப்பரங்குன்றம் போய் முருகப்பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து ஒவ்வொரு மனுஷனும் கல்யாணம் பண்ணுனா முதல்ல நீ போய் திருப்பரங்குன்றம் போயிடு. திருப்பரங்குன்றம் போய் எனக்கேற்ற மணமகன் வேண்டும், எனக்கேற்ற மணமகள் வேண்டும் என்று மனமுருகி பிரார்த்தனை செய்து ஒரு முறைக்கு பல முறை போ. கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு பத்து புரோக்கரை பாக்குறீல்ல, ஒரு முறையான திருப்பரங்குன்றம் போறியா? முருகப்பெருமான்ட்ட போய் உன்னோட ஜாதகத்தை காமிக்கிறியா? ஐயா எனக்கு ஏத்ததா கொடு. ஒரு வக்ர புத்திக்காரன் இருந்தா வக்ர புத்திக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குமா இருக்காதா? ஒரு பாம்பு தோஷம் இருந்தா பாம்பு தோஷத்துக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குமா இருக்காதா? ஒரு செவ்வாய் தோஷம் இருந்தா செவ்வாய் தோஷத்துக்குன்னு ஒரு பொண்ணு இருக்குமா இருக்காதா? அதை கரெக்டா பொருத்தி காட்டி உன் வாழ்க்கையை நெறிப்படுத்தும் திறன் பெற்றவர் எம்பெருமான் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான். ஒவ்வொரு மனுஷனும் தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுமா, பொண்ணுடைய ஜாதகத்தோட பொண்ணை கூட்டிக்கிட்டு நேரா திருப்பரங்குன்றம் போங்க. ஒரு முறை இல்லை, திருமணம் நடத்துற பல முறை போங்க. ஒருத்தருக்கு ஒரு வாட்டி போனா திருமணம் நடந்துரும், ஒருத்தருக்கு நாலு வாட்டி போனா அவன் கர்மா கழிஞ்சு திருமணம் நடந்துரும், ஒருத்தருக்கு பத்து வாட்டி போனாதான் திருமணம் நடக்கும். அப்ப பத்து வாட்டி போ. அதை விட்டுட்டு பத்து புரோக்கரை பாக்குற, இந்த மேட்ரிமோனில கொடுக்குற, அந்த மேட்ரிமோனில கொடுக்குற, என் பையனுக்கு செவ்வாய் இருக்குங்கிற செவ்வாயை தனியா ஏன் தேடுற? செவ்வாய்னா வாயின்னு அர்த்தம். நல்லா வாயடிப்பானா அவனுக்கு செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். ஒரு பொண்ணு நல்லா வாயடிக்கணும் அதுக்கு செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். அப்ப முருகப்பெருமான் அங்க இருக்காருன்னு அர்த்தம். முருகப்பெருமானுடைய ஸ்தலத்துக்கு போ. அந்த ஸ்தலத்துல என்ன சிறப்புன்னா, மலையாக இருப்பது திருப்பரங்குன்றத்துல வந்து கீழே முருகனாக இருப்பது முருகப்பெருமான், மலையாக இருப்பது சிவபெருமான். அதனாலதான் அங்க கிரிவலம் நடக்கிறாங்க.
கிரிவலம்.
அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்க ஒரு ஜன ஜாதகத்துல சூரியன் என்பது வெப்பம், செவ்வாய் என்பது காரம். நல்லா நெருப்புல மிளகா போட்டா என்ன பண்ணும்? வெடிக்கும், காரும் நம்மளால தாங்க முடியாது. அதே போலதான் சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஒரு ஒரு ஜன ஜாதகத்துல இருந்தாலோ, சூரியன் வந்து ஏதோ ஒரு விதத்தில் செவ்வாயோடு சம்பந்தப்பட்டிருந்தாலோ அவர்கள் ரொம்ப கோபக்காரராக இருப்பார்கள். செவ்வாய்னாவே கோவம்னு அர்த்தம், காரம்னு அர்த்தம். இதுல சூரியனை சம்பந்தப்பட்டா அதிகமா கோபம் வந்துடும். அப்ப இந்த அதிகமான கோபத்தை, என் பொண்ணு எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், என் பையன் எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் ரூல்ஸ் பேசுறான், எதுக்கு எடுத்தாலும் ஒரு நீ ஒரு ஒரு இடத்துக்கு போனா கூட எனக்கு பில் வாங்கிட்டு இருந்தேன்னு கேட்கறான், என்ன டார்ச்சர் பண்றான்.
ம்.
டார்ச்சர் பண்றான் தான் ஒழுங்கா சம்பாரிச்சு கொடுக்குறானா, உன்னை பாத்துக்கிறானா, குடும்பத்துக்கு பொறுப்பா நடந்துக்கிறானா, அவன் கோவப்படுவான் தான்.
ம்.
பொறுப்பா நடந்து சம்பாரிச்சும் கொடுக்கணும், கோவப்படக்கூடாதுன்னா அது என்ன ஒரு அநியாயமா இருக்கு. அப்ப இந்த பொறுப்பாக நடந்து கொள்பவர்களுக்கு பொறுப்பான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைப்பது, அவரவர்கள் குணத்திற்கு தகுந்த மாதிரி திருமணம் செய்யக்கூடிய ஒரு யோகம் பெற்ற ஸ்தலம் தான் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான் தேவயானை மனம் முடித்த ஸ்தலம்.
திருமண தடை நீங்கும்னு சொல்றேன்.
திருமண தடை திருமண தடை நீங்காது. திருமணத்தில் உங்களுக்கு தேவையான மணமகனை கொண்டாந்து கொடுத்துருவார்.
திருமண யோகம்
அங்க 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 சூட்சமே அதுதான். இங்கே டைவர்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, திருப்பரங்குன்ற முருகனை தொடர்ச்சியா வழிபட்டு அப்புறம் திருமணம் பண்ணிக்கோங்க, டைவர்ஸே வராது. ஏன்னா உங்களுக்கு ஏற்ற மணமகனை, உங்களுக்கு ஏற்ற மணமகளை கொண்டாந்து கொடுத்துருவாரு. தேவயானிக்கு அவருக்கு சண்டையே வந்தது இல்லை. ஏன்னா முருகனுடைய பார்வைக்கே தேவயானிக்கு எல்லாமே புரியும். அவ்வளோ ஒரு கியூட் பேபி தான் தேவயானி. அந்த தேவயானியை மணமுடித்த ஸ்தலம் தான் திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம்.
இதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. எனக்கு பிடித்த, அந்த வார்த்தையை நல்லா புரிந்து கொள்ளணும், எனக்கு பிடித்த என் குணத்திற்கு ஒத்து போகக்கூடிய மணமகள் வேண்டும், மணமகன் வேண்டும் அப்படின்னா நீங்க திருப்பரங்குன்ற முருகனை தான் பிடிச்சாகணும். அதுல கிரிவலம் நடக்கிறதுல என்ன சிறப்புன்னா, ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐப்பசில பிறந்திருக்காருப்பா, தந்தையால் லாபம் இல்லப்பா, அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறாருப்பா, கிடைக்கலப்பா, அதிகார பதவிக்கு போகணும்னு நினைக்கிறாருப்பா, கிடைக்கலப்பா. இதற்கெல்லாம் அந்த திருப்பரங்குன்ற மலையையும் முருகப்பெருமானையும் கிரிவலமாக வரும்போது பௌர்ணமி நாள்ல ஏன் வரணும் அப்படின்னா, பௌர்ணமி என்பது முழு நிலவு. இந்த முழு நிலவு என்பது மனம், சந்திரன், சந்திரன் என்பது மனம்னு அர்த்தம். மனதை ஒழுங்குபடுத்தி உங்களுக்கு தெளிவான பார்வையை காமிக்கக்கூடிய திறன் பெற்ற நாள் பௌர்ணமி நாள். அதனாலதான் பௌர்ணமியில நம்ம கிரிவலம் கிரிவலம் வரும். இரவு வெளிச்சத்துல, நிலவு வெளிச்சத்துல லைட்டு, நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு லைட்டு போடுவோம், உலகத்துக்கே லைட்டு அது. அந்த லைட்டு வெளிச்சத்துல மனமுருகி அண்ணாமலையாரையும் முருகப்பெருமானை ஒரு சேர தரிசித்து எனக்கேற்ற பொண்ணு வேணும், என் குணத்துக்கேற்ற பொண்ணு வேணும், எனக்கு குணத்துக்கேற்ற பையன் வேணும் என்று பிரார்த்தித்து கிரிவலம் வரும்போது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, எத்தனை முறை உங்களுக்கு நடக்கிற வரைக்கும் நடக்கணும். நடந்தா பொருத்தமானதை கொண்டாந்து விட்டுருவாரு. டைவர்ஸுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. அதை விட்டுட்டு இங்கே போய் அங்கே அதை கொடுக்குறது, அங்கே போய் இதை கொடுக்குறது, அப்புறம் நான் லவ் பண்றேன்னு சொல்றது, அப்புறம் பாஸ்ட்னு சொல்றது, பாய் புஷ்டிங்கிறது, இது எதுவுமே தேவையில்லை. உனக்கு பிடித்த ஒரு ஜோடியை தேர்ந்தெடுத்து கொடுத்து உங்கள் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் திறன் பெற்றவர் தான் அந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான். அதுல இன்னொரு சிறப்பு உண்டு, அங்கேயே மகான் இருக்கிறார். அந்த மகான் வந்து பாத்தீங்கன்னா குருபலத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். அப்ப படிச்சவங்களுக்கு படிச்சதற்கான பெண்ணை கொடுப்பார். புரியுதா? அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவை, நான் படிக்கல, எனக்கு படிச்ச மாதிரி ஒரு பொண்ணு வேணும், எனக்கு பிடிச்ச மாதிரி வேணும், அப்ப அதை கொடுத்துருவார். இப்ப நீங்க உங்களுடைய தேவை என்ன, உங்களுடைய புரிதல் என்ன, உங்களுடைய பன்னெண்டாம் வீடு, ஜனன ஜாதகத்துல பன்னெண்டாம் வீடுன்னு ஒரு சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டாம் வீட்டை, பன்னெண்டாம் வீடு என்பது தான் ஆசைன்னு அர்த்தம். அந்த ஆசையை ஆக்டிவேட் பண்ணி ஆசையை நிறைவேற்றி வைக்கும் திறன் பெற்றவர் தான் பன்னெண்டாம் வீடு என்பதுதான் தாம்பத்திய சுகம், கணவன் மனைவியாக சேர்ந்து வாழக்கூடிய சுகத்தை தரக்கூடியது பன்னெண்டாம் வீடு. அப்ப அந்த பன்னெண்டாம் வீட்டை முழுமையாக ஆக்டிவேட் செய்யக்கூடிய, முழுமையாக செயல்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர் தான் திருப்பரங்குன்ற முருகப்பெருமான். திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை வழிபடணும். அந்த வழிபடுற நாள் ஒரு கிருத்திகையா இருக்கலாம், ஒரு விசாகமாக இருக்கலாம். சஷ்டி நாள் தேவையில்லை, கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ விசாக நட்சத்திரத்திலேயோ போய் அங்க முருகப்பெருமானை வழிபட்டு திருப்பரங்குன்ற முருகப்பெருமானுக்கென்று தனியாக ஒரு கந்த சஷ்டி இருக்கு, நெட்ல தேடுங்க கிடைக்கும்.
ம்.
அந்த சந்த கந்த சஷ்டியை படித்து மனமுருகி முருகப்பெருமானை பிரார்த்தித்து திருப்பரங்குன்றம் போகும்போது முன்னாடி ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்கு பக்கத்திலேயே ஒரு அரச மரத்து விநாயகர் இருப்பாரு.
ம்ஹும்.
அவர் தான் பால் குடித்தாரு அப்படின்னு சொல்லி பேர் பெற்ற விநாயகர் பெருமான். அந்த விநாயகர் பெருமானுக்கு கல்யாண விநாயகர்னு ஒரு பேரும் உண்டு. அந்த கல்யாண விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை செய்து தொடர்ச்சியாக வழிபடும் போது எந்த உலகத்தில் எந்த மூலையில் உங்களுக்கான ஜோடி இருக்கிறதோ, உங்களுக்கு பிடித்தமான ஜோடி இருக்கிறதோ அதை கொண்டாந்து இணைச்சு வச்சு உங்க வாழ்க்கையை நெறிப்படுத்தி உங்களுக்கு தேவையான மழலை செல்வத்தையும் வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தையும் கொடுத்து உங்களை நெறிப்படுத்தக்கூடிய திறன் பெற்றவர் தான் முதல் படையாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் சண்முகர். அவருடைய மனைவி தேவயானை. தேவயானைக்கு ஒரு பெரிய சிறப்புண்டு. கணவன் மேல அளப்பரிய பாசம், அளப்பரிய பாசம். ஒரு உதாரணம் சொல்லட்டுங்களா? நடிகை தேவயானி என்ன பண்ணாங்க?
ம்.
அவருக்கு அவங்க நல்ல பெரிய நடிகை தான். ஆனா அவர்கள் காதலித்து தன்னுக்கு பிடித்த ஒரு கணவனை தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நல்லா தானே இருக்காங்க. அவங்களோட டைவர்ஸ் வந்துச்சா, ரெண்டு குழந்தையோட சந்தோஷமா இருக்காங்க. அந்த மாதிரி கணவன் மேல, இது ஒரு உதாரணம், அந்த பேருக்கே அந்த ஒரு பலன் இருக்கா இல்லையா?
உதாரணம். கண்டிப்பா.
அந்த பேருக்கே ஒரு பலன் உண்டு.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு குணம் பெற்றவள் தான் தேவயானை. தேவயானையை புரிந்து கொள்வதற்கே ஒரு குணம் வேணும். இதுல இன்னொரு கொடு இன்னொரு நல்ல விஷயமும் இருக்கு. என்னன்னா, தனக்கு பிடித்தமானது வரதோட இல்லாம குணத்துக்கும் ஒத்து வரக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுப்பாரு. இன்னொன்னு வந்து இந்த கிரிவலம் வரும்போது கோவத்தை குறைச்சிருவார். அப்ப திருமண வாழ்க்கையில ரூல்ஸ் போடக்கூடாது, நாம இப்படிதான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்ற அறிவை திறனை கரெக்டாக வந்து அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தருவார். அது அவ்வளவு சிறப்பான ஒரு ஸ்தலம். முருகப்பெருமானையும் கல்யாண விநாயகரும் ஒரு சேர தரிசித்து முதல் படை வீடு திருப்பரங்குன்றத்துடைய கந்தசஷ்டி படித்து அவர்கள் வந்து வழிபட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு தன் மனதிற்கு பிடித்த ஜோடியை திருமணம் செய்து வாழ்க்கையில் வளமாக வாழ முடியும்.
ரொம்ப சிறப்புங்க. இன்னொரு சிறப்பான இந்த தைப்பூசத்தையே ரொம்ப கொண்டாடுறாங்க திருப்பரங்குன்றம்ல.
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூசம் என்பது பூச நட்சத்திரத்தின் நாயகன் அப்படின்னா வந்து பூசம் நட்சத்திரம் சனீஸ்வர நட்சத்திரமாக இருந்தாலும் அந்த சனீஸ்வர பகவானையே கட்டுப்படுத்தும் திறன் பெற்ற செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற முருகப்பெருமான் வந்து பழனிமலை முருகப்பெருமான். அந்த பழனிமலையில் தைப்பூச விழா என்பது சிறப்பு. அதே போல திருப்பரங்குன்றத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தை விளக்கக்கூடிய முருகனாக இருக்கிறார். அதே மாதிரி சூரியன் சனி சேர்க்கை, தந்தையால் லாபம் இல்லாதவர்கள், புரியுதுலா? அதே மாதிரி தந்தை வழி சொத்து கிடைக்காதவர்கள், அதே மாதிரி வந்து அதிகார பதவி கிடைக்காதவர்கள், இவர்களுக்கு சனி பாதிப்பை கொடுத்திருப்பார். அந்த சனி தோஷத்தை எடுக்கிறதால தைப்பூச விழாவும் அங்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது அந்த சனி பாதிப்பில் உள்ளவர்களுக்காக அந்த தைப்பூச விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதனால வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து எப்போதுமே இந்த தைப்பூசம் வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடும்.
அடுத்ததா திருச்செந்தூர் ஸ்தலத்தை பத்தி சொல்லுங்கய்யா.
திருச்செந்தூர் வந்து இரண்டாம் படை வீடு. இரண்டாம் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக வழிபட வேண்டும் என்று சொல்கிறோம். அதுவும் ஒரு மலை மேலதான் இருக்கு, சந்தன மலை. நீங்க வந்து பாத்தீங்கன்னா வள்ளி குகை போனீங்கன்னா அங்க வந்து மலை இருக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயில்ல உள்ள போனீங்கன்னா அரங்கநாத பெருமான் இருப்பாரு, அங்க பார்த்தீங்கன்னா மலை இருக்கும். அந்த சந்தன மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான். அது கடல்ல உள்ள கோயில் இல்ல, கடல் பார்த்த கோயில், ஆனா மலையில தான் இருக்கு. அது ஒரு மலை, சந்தன மலை என்று சொல்லக்கூடிய மலை மேல் இருக்கக்கூடிய கோயில் தான். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பஞ்சலிங்கம், பஞ்சலிங்கத்தை வைத்து பஞ்சலிங்கமாக காப்பர், காப்பர் என்பது சூரியனை குறிக்கும். பஞ்சலிங்கமாக அந்த தாமிரத்தில் காப்பரில் லிங்க வழிபாடாக முருகப்பெருமான் வழிபட்ட ஸ்தலம்.